18ஆம் படி கருப்பன் ஒரு துணையில நின்று காட்சி அளிச்சு வேதகத்தலையும் நடனமிட்டு இப்போ வருவான் பாருடா. எப்பா 18ஆம் படி கருப்பனாக உருவம் எடுத்து தாண்டவத்தில் நிறுத்தி தள்ளும் புல்லு இல்லாம மீச மேல கைய போட்டு மதுவான சாராயத்தை
ஏய் குவாட்டர் குர்ரா இருக்க. ஏய் குவாட்டர் குர்ரா.
நின்று கைக்கலத்தல நின்று நின்று பரிவாணமா நின்று ஜொலிச்சு வந்து நடனத்துல நின்று கோரப்பல்லு வீசாம அரண்மனைய காவல் காத்து முப்போடு முப்போடு தேவர்களாகவும் மாயி மந்திர கட்டுகளுக்கெல்லாம் 18 படி கட்டாக அருவாள வீசி வந்து அரண்மனை வாசலிலே கட்டுக்கோ ஏவலுக்கோ நடனமிட்டவனே.
குவாட்டர் குர்ரா இருக்க. குவாட்டர் குர்ரா இருக்க.
எப்பா எப்பா டேய், அறியலையாடா?
ஏய் மாம்.
அறிஞ்சுதா இல்லையா?
அறிஞ்சது.
தெரிஞ்சுதா இல்லையா?
தெரிஞ்சது.
புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சது.
18 படிக்கட்டுல நீ அவசரமா உக்காந்து அமர்ந்து உக்காந்து இவன் அரண்மனைய காவல் காக்குவியா காக்க மாட்டியா?
ஆமா. உட்காருவேன். உட்காருவேன். ஆ. காக்குதான் வேணாம். காக்கு தானே தப்பிச்சு வச்சிருக்கிறேன்.
ஏய், மந்திரமெல்லாம் உன் கால் தூசிக்குடா.
ம். ஆமா சாமி.
மையெல்லாம் உன் பார்வை கோளாறுக்குடா.
ஆமா.
உள்ளாங்கையில் கனியெல்லாம் பரிபூர்ணம் நடனமிடுமடா குதிச்சு.
நான் தான் பாதுகாப்பு வச்சுக்கிறேன் தெரியும்.
அப்பா, 18ஆம் படி கருப்பனா உருவம் எடுத்தான்.
ஆ. ஆ.
என் 18ஆம் படி கருப்ப மைக்கும் மந்திரத்துக்கு அதிபதியா இல்லாதவனா இருந்தா இந்த ஆகாயத்துக்கு பூமிக்கு அவன் அடக்கிறதுக்கு எந்த மானிட பிறப்புக்கும் ஆக முடியாதடா.
ஆமா. ஆமா.
இது மை மந்திரத்தால வந்த பரிபூர்ண கருப்பாண்டா இது.
ஆ.
ஏய், அங்க நிழலா நின்று நான் வெட்டு வீரெடுத்து சுட்டு சுடுகாட்ட காமிச்சு பலனுக்கு இருந்து என் கால் பாதத்துல 18ஆம் படி கருப்பனை அடக்கி ஆண்டவன் உனக்கு அறியுமா அறியாதாடா?
ம். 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 ஆ. ஆ. அறியும் சாமி.
மதுரை வாசலிலே கிழக்கு கோபுரத்திலே நடனமிட்டு மாறுகை மாறுகாலோட பொம்மை அம்மாளும் வெள்ளை அம்மாளோட நடனமிடுவது தெரியுமா தெரியாதாடா?
ம். ம். ஆ. ம். தெரியும்.
பரிபூரணம்.
ம்.
எப்பா.